எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Kumbakonam மாநகரில் களைகட்டும் பொருட்காட்சி. அல்அமீன் பள்ளி மைதானம், கும்பகோணம்.
குடந்தை மாநகரத்திற்கு மகாமகம் எப்படி பெருமையோ அதை போல பல்கலைக்கழகத்தை அறிவித்திருக்கிறார்கள் என்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி, பெருமை. அதுவும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் பெயரால் இந்த பல்கலைக்கழகம் அறிவித்திருக்கிறார்கள் என்கிற நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதற்கு காரணம், கலைஞர் அவர்கள் தஞ்சை மாவட்டத்திலே பிறந்தவர், தஞ்சை மாவட்டத்து மக்களோடு இரண்டர கலந்தவர். அவருடைய வாழ்விலே மிகப்பெரிய மாற்றங்களை, முன்னேற்றங்களை தந்தது தஞ்சை மாவட்டம். அந்த மாவட்டத்திலே இன்றைக்கு பல்கலைக்கழகத்தை கும்பகோணத்திற்கு தலைவர் கலைஞர் பெயரால் அறிவித்திருக்கிறார்கள் என்பதிலே மகிழ்ச்சி. இந்த கும்பகோணத்திற்கு பல்கலைக்கழகம் என்கிற நேரத்தில் முதலிலே கும்பகோணத்திற்கு ஒரு பெருமை. இதிலே இன்றைக்கு படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்கள், இதனால் பல்கலைக்கழகம் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியோ அல்லது வேறொரு யூனிவர்சிட்டியிலையோ பிரிக்கப்பட்டு பல்வேறு மாவட்டங்கள் இன்றைக்கு கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய இந்த பல்கலைக்கழகத்தோடு இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே பாரதிதாசன் யூனிவர்சிட்டிக்கு செல்ல வேண்டிய அந்த மாணவர்கள் இனி கும்பகோணத்திலேயே அதற்கான படிப்பை வருங்காலங்களிலே தொடரலாம் என்கிற நிலை உருவாகும். ஆகவே பயணக்காலம் குறையும். அவருடைய பல்வேறு நிலைகள் உயர்வதற்கு கும்பகோணத்திலே அவர்கள் அந்த முயற்சியை மேற்கொள்ளலாம். கல்வியிலே உயர்வதற்கான முயற்சியை கும்பகோணம் மண்ணே அவர்களுக்கு பெற்றுத்தர இருக்கிறது. அதற்கு வித்திட்டவர் தளபதி அவர்கள். இந்த நேரத்திலே தளபதி அவர்களை வணங்குவோம், வாழ்த்துவோம். நேரத்திலே குடந்தை மக்களின் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கும், துணை முதலமைச்சர் மாண்புமிகு எங்களுடைய இளைய தலைவர் அவர்களுக்கும், உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ்கே அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அன்பழகன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே குடந்தை மக்களின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.